வேற்றுமைகளை வந்து அனுமதிக்கவே இல்லை, ஒற்றை பார்வையை ஒற்றை அஜெண்டாவை எல்லா விஷயத்திலையும் திணிக்குது அப்படின்னு மம்தா பானர்ஜியுடைய கருத்து பரப்புரையில் அவங்க பேசினதுடைய சாராம்சத்தை எப்படி பார்க்குறீங்க? 4 பேர் பேசினதையும் வேற கேட்டிருக்கீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்தியா பிரிவினையின் போது பாகிஸ்தான் வந்து இஸ்லாம் நாடாக அறிவிக்கப்பட்டது. ஜின்னா வந்து இஸ்லாமியர்களுக்காக ஒரு நாடு வேணும்னு சொல்லி தான் பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போனார். அது இஸ்லாமியர்கள் நாடு. ஆனால் இந்தியா என்ன முடிவு பண்ணாங்க? இங்கே இஸ்லாமியர்கள் இங்கே விருப்பப்படுறவங்க இங்கேயே தங்கலாம், அவங்களுக்கு உரிய பாதுகாப்புகளை நாங்கள் தருவோம், எந்த வேற்றுமையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். இது மதச்சார்பற்றன்னு சொல்லலை, இது வந்து ஒரு இந்து மத நாடு, இந்து மதத்தினுடைய நாடுன்னு சொல்லலை, எல்லோருக்குமான நாடுன்னு தான் சொன்னாங்க. அன்றைக்கி அந்த வாக்குறுதி தரப்பட்டது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் 800 ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச போது கூட மத ரீதியான விஷயங்களில் கடைசி கட்டத்தில் அவுரங்கசீப் கொஞ்சம் அதில் அத்துமீறி நடந்துக்கிட்டாருன்னு சொல்லலாம் ஒழிய, பாபரோ அக்பரோ மற்றவங்களோ ஜஹான் யாருமே அந்த மாதிரி எதுவும் பண்ணதாக தெரியலை. அது அதே மாதிரி பிரிட்டிஷ்காரங்க 2.5 நூற்றாண்டுகள் ஆட்சி செஞ்ச போதும் அவங்க இந்த மத விஷயங்களில் பெரிய அளவுக்கு தலையிட்டு கிறிஸ்தவ மதத்தை வளர்ப்பதற்கான முயற்சிகளில் பெருமளவுக்கு அவங்க ஒன்றும் இறங்குனதாக தெரியலை. கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை இவ்வளவு காலத்துக்கு பின்னாடியும் இந்தியாவில் 2% தான் இருக்குது. ஆனால் இஸ்லாமியர்கள் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 10% இருக்கிறாங்க. உலகத்திலேயே இந்தோனேசியாவுக்கு அடுத்து அதிக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடு இந்தியா. அதனால் அவங்களையும் மாறுபட்டு பார்ப்பது என்பது சிந்தனை என்பது சரியாக இருக்காது. ஆனால் நீங்கள் பாஜக மட்டும்தான் மதத்தை பயன்படுத்துதான்னா இல்லை, வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸும் பயன்படுத்தி இருக்கிறது. அதுதான் உண்மை. ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உண்மை. இவங்க எப்படி நீங்கள் உதாரணமாக நீங்கள் சச்சார் கமிட்டி அறிக்கையை படிச்சீங்கன்னா காங்கிரஸினுடைய 50 ஆண்டு கால ஆட்சியில் 50 ஆண்டுகள் தான் அவங்க வந்த முடிஞ்ச பிறகு அந்த அறிக்கை வந்துச்சு. இஸ்லாமியர்கள் எவ்வளவு கேவலமான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவங்கள படிப்பறிவு இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை, சமூக பொருளாதார ரீதியாக மிகவும் அடித்தட்டில் அவங்க இருக்கிறாங்கங்கிற கணக்கெல்லாம் வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லி இவங்க வந்து மசூதியை இடிக்கணுங்கிறாங்க. பாஜகவுடைய அது ஒரு பெரிய முக்கியமான கோட்பாடாக அவங்க முன்வைக்கிறாங்க. அதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க. இதை வந்து இந்து மக்களை திரட்டுவதற்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இஸ்லாமியர்களை விரோதிகளாக காட்டி இந்த கோவில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது இந்த மசூதி, அதனால் திரும்பவும் கோயிலை கொண்டு வரணும், ராமர் அங்கே பிறந்த இடம் அப்படின்லாம் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதை நோக்கி அவங்க பயணப்பட்ட போது நான் சொல்கிறேன், இந்த மூடி இருந்துச்சுங்க. என்ன பண்ணுறாங்க, 1949 இந்துக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த பாபர் மசூதியினுடைய ஒரு பகுதியில் இரவோடு இரவாக பாலராமர் சிலையை வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஃபைசலாபாத் அந்த மாவட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அதை மூடுங்கன்னு, அங்கே வழிபாடு நடத்தக்கூடாது, அதை மூடுங்கன்னு சொல்லிச்சு. பூட்டு போட்டு மூடினாங்க. யார் திறந்த 1985 ராஜீவ்காந்தி தான் திறந்தார். அந்த தேர்தல் பரப்புரையில் ஆரம்பித்து என்ன செய்கிறார் சொன்னார், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ராமராஜ்யத்தை அமைப்போம்னு சொன்னார். அந்த மசூதியில் இருந்த கோவிலை, பூட்டப்பட்ட கோயிலை திறக்க வச்சு வழிபாட்டுக்கு வழிவகுத்தவர் ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி. அதை யாராக மறுக்க முடியுமா?
ஒரே வருஷம் நீதிமன்ற உத்தரவு தான் திறந்தாங்கிறத ஒரு படிக்கணும். நீதிமன்றம் தான் மூடுச்சு, நீதிமன்றம் தான் திறந்துச்சு. அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு ராஜீவ்காந்தி போனாரு. இப்ப பேசுங்க.
நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவை மாற்றிக்கொள்ளவில்லை. 1985 ராஜீவ் காந்தி தான் அந்த கோவிலை பூட்டை உடைத்து திறந்து விட்டார்.
அதுக்கு நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகுதான் அங்கே போறாரு.
அதுதான் உண்மை. நீதிமன்றம் எந்த உத்தரவும் போடலை.
இது வந்து இதை நீங்க படிக்கலாம்.
நீதிமன்ற உத்தரவு முதல்ல போட்ட உத்தரவு தான்.
அப்ப நீதிமன்ற அவமதிப்புக்கு அன்னைக்கு
சரி சரி, இப்ப வாங்க,
ஏங்க நான்
ராஜீவ்காந்தி
அவர்
பேசிட்டு இருக்கேங்க
ஆளாகிருப்பாரு.
வரட்டும், அவர் வரட்டும், சொல்லி முடிச்சிருங்க.
அண்ணா, அதை பிறகு அவர்
நீங்க வந்துருங்க.
ராஜீவ் காந்தி நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாகி இருப்பாரு.
பேசும்போது சொல்லட்டும். நீங்கள் இந்த மத்தியில் குறுக்கிடுறதான் இல்லைங்க, இந்த மத்தியில் குறுக்கிடுறதான் நான் என்னால் சகிக்க முடியல.
நான் அதை தான் நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டேன், சொல்லுங்க. நீ அவங்களுக்கு நேரம் தர, நீங்க மறுத்து பேசுங்க.
நீங்கள் அப்போ சொல்லட்டும், மறுப்பு சொல்லட்டும்.
ம்
என்னுடைய தெரிஞ்ச விஷயத்தை நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து இதனால் கோபமுற்ற இஸ்லாமியர்களை சரி பண்ணுறதுக்காக, இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, மதவாதம் எல்லா இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் எல்லா இந்துக்கள் மத்தியிலையும் இல்லை. அவங்க மதவாதிகளாக இல்லை, மதத்தை நம்பக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அடிப்படைவாதிகள் ரெண்டு தரப்புலையும் இருக்கிறாங்க. இவங்க இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், அவங்க ராஜீவ் காந்தி எடுத்து இந்த கோவிலை திறந்ததுக்கு எதிராக கடுமையான நிர்பந்தத்தை செலுத்துகிறாங்க. அப்போ ஷாபானுங்கிற ஒரு விதவைக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்பினுடைய அதிநாதம் என்னென்னா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான் சுப்ரீம், அதுக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா மதங்களுடைய சட்டங்களும் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய சாராம்சம். அந்த அடிப்படையில் ஷாபானுங்கிற அந்த பெண்மணிக்கு இது தரணும், மெயின்டெனன்ஸ் தரணும் அப்படின்னு தீர்ப்பு தர்றாங்க. அப்போ என்ன செய்கிறார் ராஜீவ்காந்தி, அந்த மெயின்டெனன்ஸ் தரணுங்கிற தீர்ப்பை
சார், ராஜீவ்காந்தி காலத்திலே நின்னா இன்னைக்கு வாங்க சார், அப்படியே வாங்க.
இல்லை வந்துடுறேன், அதை முடிச்சிடுறேன்.
ம்
அந்த காலத்தில் நடந்ததை சொல்லி ஆகணும், பதிவு பண்ண முக்கியமான விஷயங்கள் தான் நான் பதிவு பண்ணுறேன்.
ம் ம் சரி வாங்க. ம்
அவர் அந்த சட்டத்தை திருத்தி அந்த நீதிமன்ற தீர்ப்பை ஒன்று செல்லாதாக்குறாரு. இது வந்து இப்படி தான் வந்து இவங்க மாறி மாறி. இப்போ உதாரணமாக எடுத்துக்கோங்க, இப்போ இஸ்லாமியர்களுக்கு இந்த இப்போ நான்
இல்லை, நீங்க சொன்ன எல்லா தவறுகளும் காங்கிரஸ் செய்கிற வாதத்திலிருந்தே எடுத்துக்கொள்வோமே. 10 ஆண்டுகள்ல ராகுலுடைய பேச்சுல இருக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த கட்சியிலிருந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே இன்றைக்கு நம்பகத்தன்மையாக இல்லையா?
இல்லை நீங்கள் நம்பலாங்க, நீங்கள் எல்லாத்தையும் நம்புங்க, நான் இல்லை நம்ப வேணாம்னு சொல்லலை.
இல்ல நான் கேட்கிறேன், நம்புங்கன்னு நான் கேட்கல.
இந்த நாட்டினுடைய
நம்பகத்தன்மையா இருக்கா இல்லையான்னு கேட்கிறேன்.
இந்த நாட்டினுடைய சொத்தை மறுபங்கீடு செய்வோம், நாங்கள் எல்லாம் சமதர்ம ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லட்டும், சொல்கிறபடி பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க 55 ஆண்டு காலத்தினுடைய இறுதியில் அமிர்தியாசன் உட்பட பொருளாதார நிபுணர்களுடைய அறிக்கை என்ன வந்துச்சுன்னா, இந்த நாட்டில் 1% இருக்கக்கூடியவங்களுடைய சொத்து வருமானம் 50% இருக்குது. 50% இருக்கக்கூடிய மக்களுடைய சொத்து வருமானம் 3% இருக்குது. இந்த நிலைமை எப்போ ஏற்பட்டுச்சு? காங்கிரஸ் 55 ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச பிறகு வந்துச்சு. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்தை பற்றி அப்போ எல்லாம் கவலைப்படாத காங்கிரஸ் கட்சி. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேங்க, மொழி என்பது ஒன்று அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லுது. இந்தியாவுக்கு ஒரு மொழி தான் இருக்கணும். அது சமஸ்கிருதமாக இந்தியா, அவங்க வேறு வேறு தொனியில் பேசுகிறாங்க.
இன்னைக்கு வந்துருங்க சார், இன்னைக்கு டாபிக் வாங்க சார்.
என்ன அதுதான் சொல்கிறேன். மொழி என்பது ஒன்றாக இருக்கணும், மதம் என்பது ஒன்றாக இருக்க வேண்டும், அனைத்துமே ஒற்றை கலாச்சாரம் வேண்டும். ஒற்றை கலாச்சாரம் அந்த மதிவாணன் தம்பி நல்லா சொன்னார். இந்து மதத்துக்குள்ளேயே இல்லைங்க. இந்து மதம் என்பது ஒரு ஹோமோஜீனியஸ் கேரக்டர் உள்ள ரிலிஜன் கிடையாது. அதிலேயே பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்குது. ஒற்றை கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? ஒரே மொழி எப்படி நீங்கள் கொண்டு வர முடியும்? அந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாநில கட்சிகள் என்ன கேட்குறாங்க, குறிப்பாக அதிமுகவும் திமுகவும் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 தேசிய மொழிகளையும் அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்கணும், அலுவல் மொழிகளாக மாற்ற வேண்டும், கொண்டு வர வேண்டும் சொல்கிறாங்க. இதுதானே கோரிக்கை. மொழி சமத்துவங்கிறது அங்கே தான் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் சமத்துவம் வேணுங்க. எல்லா மதங்களும் சமம். நீங்கள் இவர் போகிறாரு, அபுதாபி போகிறாரு, பிரைம் மினிஸ்டர் மோடி போகிறாரு. அங்கே ஒரு இந்து ஆலயம் கட்டப்படுது. அதுக்கு நிதியை யார் கொடுக்குறா? அந்த மன்னர் கொடுக்குறாரு. பெருமளவு நிதியை அது கொடுக்குறாரு. பிரம்மாண்டமான ஆலயம் அங்கே எழுப்பப்படுகிறது. அந்த திறப்பு விழாவில் அந்த மன்னர் வந்து கலந்துக்கிறார். நான் சொல்கிறேன், நீங்கள் பாபர் மசூதி இடிச்சிங்க, அதுக்கு பதிலாக நிலத்தை ஒதுக்க சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில். நிலத்தை ஒதுக்குனீங்க, அங்கே மசூதி கட்டப்பட்டு வருகிறது. அதுக்கான நிதியை மோடி அரசு கொடுக்கணுங்க. அது திறப்பு விழா வரும்போது அங்கே போய் கலந்துக்கிறணும். இப்போ என்ன பேசுகிறாரு? எனக்கு மத வேறுபாடே கிடையாதுங்கிறார். நான் வந்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கிறவங்கன்னு சொன்னதை வந்து இஸ்லாமியர்களை குறிக்கலை, நான் இந்துக்களும் தான் அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்கிறார். ஆனால் அது கூட இன்னொரு வார்த்தை சொன்னார், ஊடுருவல்காரர்கள் சொன்னார். அது யார்? இஸ்லாமியர்களா இந்துக்களா? இந்துக்களும் ஊடுருவல்காரர்களா? நீங்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க.
அப்படின்னா அது இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்களான ஒரு கேள்வி வரும்ல.
இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்களான ஒரு கேள்வி வரும்ல,
இல்லை, நீங்கள் குறிப்பிடுறது யாரை குறிப்பிடுறீங்கிற இந்துக்களை குறிப்பிட ஊடுருவல்காரர்கள் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் இந்துக்களை குறிப்பிடல. இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் பிரிவினையும் போது வங்கதேசத்துலேருந்து இங்கே வந்தாங்கங்கிறது உண்மை, அதை மறுக்க முடியாது. அது வேறு, அதான் அவங்கள தான் நீங்கள் குறிப்பிடுறீங்க, இஸ்லாம் மதத்தை தான் நீங்கள் குறிப்பிடுறீங்க.
பேசுவோம்
அது மட்டும் இல்லைங்க, எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டி ரிப்போர்ட் வருதுங்க. அது என்ன, இந்தியாவில் முதல்ல இருந்து பாஜகவும் சரி பிறரும் சரி ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. இஸ்லாமியர்கள் ஜனத்தொகை கூட்டிகிட்டே போகுது, இந்துக்கள் ஜனத்தொகை குறைந்து கொண்டே வருகிறது. இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் இந்து நாடு ஒரே உலகத்திலே ஒரே நாடு இந்து நாடு இந்தியா தான், அது இஸ்லாமிய நாடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை விதைத்து கொண்டே இருக்கிறாங்க. பிரதமருடைய ஆலோசனை குழு கொடுத்த அறிக்கையில் என்ன இருக்குது தெரியுமா? கடந்த 1951லேருந்து 85 வரைக்கும் நடத்தின ஆய்வில் இஸ்லாமிய இந்துக்களுடைய மக்கள் தொகை 8.6% குறைந்திருக்கிறது.
சுருக்கமா.
இஸ்லாமியருடைய மக்கள் தொகை 43.7% கூடியிருக்குது. இது வரைக்கும் வந்த எல்லா சென்சஸையும் பார்த்தா டிஎஃப்ஆர்னு ஒரு இது இருக்குங்க, சுருக்கம் முடிச்சிடுறேன்.
அந்த டேட்டாவுமே ஃபேக்ட் செக்குக்கு
டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் இருங்க,
டேட்டா என்கிட்ட
உட்படுத்தப்பட்டது
டோட்டல்
இருக்கு
இல்ல? அந்த
ஃபெர்டிலிட்டி ரேட்டு
பாருங்க.
டேட்டாவும் ஃபேக்ட் செக்குக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு சார்.
அதை பார்த்தா யாருக்கு இருங்க நான் முடிச்சிடுறேங்க.
2.8% இந்துக்கள் உயர்வு, 2.9.
ஏங்க இது ஏங்க நான் அதான் சொல்ல வர்றேங்க.
இந்த இது போலதான் விஷயம்.
இல்ல, அந்த டேட்டா ஃபேக்ட் செக் பண்ணப்பட்டிருக்கு சார்.
43% அவர் சொன்னார்னா அது எவ்வளவு பெரிய பொய்யான விஷயம்.
யார் சொன்னது?
யார் சொன்னாலும் அதை நீங்க சொல்றீங்க, பொய்ன்னு சொல்லுங்க நீங்க.
நான் பொய்ன்னு தான் சொல்ல வர்றேங்க. நீங்கள் அதுக்குள்ளே மூக்கல் நுழைக்கிறீங்க, நீங்கள் அதை கூட புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அந்த போபியால
நீங்கள் இஸ்லாமியா ஃபோபியாவில் இருக்கிறீங்க, நான் எந்த
இல்ல நீங்க
நீங்க தான் இருக்கீங்க.
ஃபோபியாலும் இல்லை.
அப்படி அவரை நீங்க இது பண்ணாதீங்க.
அவர் அவசரப்பட்டு ஏங்க தலையிறாரு?
நீங்க போபியால இருக்கீங்க.
இல்ல, அவர் குறுக்கிடுறாருன்னா குறுக்கிடுறத பத்தி பேசுங்க.
ஏன் கருத்தையே நான் சொல்ல வந்த கருத்தை
நீங்க அந்த வார்த்தையை அவரை நோக்கி பயன்படுத்தாதீர்கள்.
நீங்க
ஏங்க நான் சொல்ல வந்த
இல்ல, அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீங்க.
தவறான வார்த்தையை பயன்படுத்துறது.
என்னுடைய குறுக்கா வர்றாருங்க அவரு, என்னுடைய கருத்தை மாற்றி சொல்றாரு அவரு.
குறுக்கீடு பண்றாரா குறுக்கீடுன்னு சொல்லுங்க. நீங்க எப்படி அந்த வார்த்தையை நீங்க சொல்ல முடியும்?
நீங்க அதை சொல்லும் போது அப்படித்தான்
அந்த
நான் என்ன
இருக்கும்.
வார்த்தையை சொல்லக்கூடாது.
சொல்றேன்னா அந்த கருத்து இருங்க, அந்த ஆய்வு அறிக்கை எவ்வளவு தவறுன்னு நான் சொல்றேன், சொல்ல வர்றேன்.
இந்த விவாதத்துல எல்லாரும் சமமானவர்கள் தான். நீங்க அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
என்ன அனுமதிக்கணும். இவரால் முடிவுக்கு வர்றாரு. அந்த ஆய்வு அறிக்கை என்ன ஆதரிச்சதா இவரால் முடிவுக்கு வர்றாரு.
அவர் குறுக்கிட்டாரா, அதை சரி பண்ணியாச்சு.
அந்த அறிக்கை தவறானதுன்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
பேசுவோம் பேசுவோம், எனக்கு நேரம் ரொம்ப குறைவு, பேசுவோம்
அதுக்காக நான் சொல்கிறேன், ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டில் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இல்லை. அதெல்லாம் வந்திருக்குது, அந்த ஆய்வுகள்லாம் வந்திருக்கு, அறிக்கைகள். அது அரசு தரப்பு ஆய்வறிக்கை, இது அரசு கிடையாது, பிரதமர் அலுவலகம் கூட கிடையாது, பிரதமருடைய சொந்த ஆய்வறிக்கை.
பேசுவோம்
இது ஏன் இப்படிலாம் வெளியிடுற?
பேசலாம். இல்லை.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இந்தியா என்பது மதசார்பற்ற நாடு தான். அதை மத ரீதியாக பிளவுபடுத்த நினைக்கிறது, கலாச்சார ரீதியாக ஒற்றை கலாச்சாரத்தை திணிப்பது, ஒரே மொழியை கொண்டு வருவது, இதெல்லாம் வந்து இந்தியா பிளவுபட்டு போகிறது தான் உபயோகப்படும். யூனிட்டி இன் டைவர்சிட்டி கரெக்டு, வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்முடைய ஆரம்பத்திலேருந்து இருக்கக்கூடிய நம்ம கான்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய விஷயம். அதை நம்ம தரமேற்கொண்டு செய்யணும். அதை ரெண்டு கட்சிகளும் செய்யலைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. காங்கிரஸும் செய்யலை, பாஜகவும் செய்யலை.